2026 தேர்தல் தமிழக வெற்றி கழகத்திற்கு அடிக்கும் அதிர்ஷ்டம். நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற 25ஆம் தேதி, அதாவது சரியாக இன்னும் 19 நாட்கள் தான் இருக்கின்ற கணக்கெடுக்கல அப்படின்னா 19 நாட்களிலே மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 15லிருந்து 20 லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் அப்படிங்கிற தகவலும், அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து 50,000 நபர்களையாவது கூட்டிக் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாநாடு என்பது விஜயுடைய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த இரண்டாவது மாநாடு முடிந்த கையோடு தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலுமே சுற்றுப்பயணம் என்பது செய்யார். ஒருபுறம் மாநாடு மிகப்பெரிய திருப்புமுனை, அதற்கடுத்து தமிழக மக்களை நேரடியாகவே சந்திக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அரசியல் திருப்புமுனையாகத்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு அமைய போகிறது அப்படின்னே கூட. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்க போய் திராவிட கட்சிகளுக்கு இணையாக தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்கு சதவீதம் வரும் அப்படிங்கிறது தான் அரசியல் வல்லுநர்களுடைய கருத்துக்கு கணிப்புகளாக இருந்து கொண்டு, இதில் அதிமுகவுடன் கூட்டணியா அல்லது காங்கிரசுடன் கூட்டணியா, இந்த இரண்டு கட்சிகளுடன் ஏதேனும் ஒரு கட்சியுடன் கூட்டணி என்பது ஏற்பட்டு நமது தமிழக வெற்றி கழகத்திற்கு இன்னும் வாக்கு சதவீதம் என்பது அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் என்பது சொல்லிக்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஒரு 20% வாக்குகள் குறைந்தபட்சம், எவ்வளவுதான் குறைந்தபட்சம் வைத்தாலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே 20% வாக்குகளாவது நமது தமிழக வெற்றி கழகத்திற்கு வரும் அப்படிங்கிறது நமது விஜய் அவர்களுக்கு அடிக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா முதல் தேர்தலிலே 20% வருவது சாதாரண விஷயம் என்பது கிடையாது. நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஆரம்பித்து இதுவரைக்கும் எத்தனை சதவீத வாக்குகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.